Hello viewers, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, முந்திரி வளர்ப்பு பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அந்த கேஷ்யூ ஆப்பிள், cashewnut, அந்த பிளான்ட்டோட பெனிஃபிட்ஸ் என்னென்ன, எவ்வளோ ஈல்டு எடுக்கிறாங்க, அதெல்லாமே வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு நம்ம கேஷ்யூ ஆப்பிள் பற்றி பார்க்கலாம். கேஷ்யூ ஆப்பிள் அது வந்து டேஸ்ட் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, துவர்ப்பும் இனிப்பும் கலந்த மாதிரி இருக்குங்க. அதில் வந்து கொஞ்சம் உப்பு போட்டு சாப்பிட்டீங்கன்னா அந்த துவர்ப்பு வந்து அதிகமாக தெரியாது. இந்த கேஷ்யூ ஆப்பிள் வந்து பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, கிட்னி ஷேப்டு மாதிரி இருக்குங்க. அதை வந்து பாக்ஸிங் க்ளவ் ஷேப் அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ணுறாங்க. இது வந்து காயாக இருக்கும் போது பழுக்கிறதுக்கு முன்னாடி வந்து க்ரீனிஷ் கலரில் இருக்க மாதிரி இருக்கும். பழுத்துருச்சுன்னா வந்து ஒரு மாதிரி எல்லோ ரெட் கலரில் இருக்கும். இந்த பழம் பார்த்தீங்கன்னா சாறு நிறைந்ததாக இருக்கும். இதில் இருக்க பெனிஃபிட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, vitamin C, sugars, fibres, amino acids and மினரல்ஸ்லாம் நிறையா இருக்குங்க. இந்த ஃப்ரூட்டை வந்து அப்படியேவும் சாப்பிடுவாங்க, அப்படி இல்லைனாலும் சமையலுக்கு யூஸ் பண்ணுவாங்க. ப்ரிசர்வேட்டிவ்ஸாக நிறையா இதில் வந்து இந்த cashewfruit வந்து ஆப்பிள் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. சட்னி செய்கிறதுக்கு, ஜாம், ஜெல்லிஸ் அதெல்லாமே செய்கிறதுக்கும் வந்து இது யூஸ் பண்ணுறாங்க. இப்போ நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, cashewnut பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த cashewnut வந்துட்டு கப்பல் வித்தான் அப்படின்னு சொல்லி கூட சொல்கிறாங்க. எதனால் இந்த நேம் வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, வணிகத்துக்காக பிற நாட்டிலிருந்து வந்தவங்க வந்துட்டு இதோட சுவையை வந்து சுவைச்சதுக்கு அப்புறமா அவங்களுக்கு வந்து அதை விட்டுட்டு போக மனசு இல்லாமல் அவங்களுடைய கப்பலை விற்று வந்து அவங்க வந்து அந்த cashewnut வாங்கி சாப்பிட்டாங்களாமா. ஸோ வந்து அதுக்கு வந்து கப்பல் வித்தான் அப்படிங்கிற ஒரு நேம் கூட இருக்குங்க. இந்த கொட்டை வந்துட்டு ஆக்சுவலாக நமைச்சல் தன்மை தரக்கூடியதாக இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம பறிக்கும் போதே வந்து இதை வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் டீல் பண்ணணும். இல்லைன்னா நம்ம தோலெல்லாம் உறிஞ்சிரும். முந்திரி கொட்டை மாதிரி முந்திட்டு போகாதுன்னு சொல்லுவாங்க. அது எதனால சொல்கிறாங்கன்னா, நமக்கு தெரிஞ்ச மாதிரி அந்த சீடு வந்து எல்லாத்துக்குமே ஃப்ரூட்குள்ளே இருக்கும், இதுக்கு மட்டும் ஃப்ரூட்க்கு வெளியே இருக்கும். அதனால அந்த மாதிரி சொல்லுவாங்க. இந்த கொட்டையை வந்து ஆக்சுவலாக என்ன ப்ராசஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து வறுத்து தான் சாப்பிடணும். ஃபர்ஸ்ட் வந்துட்டு 2 to 3 days sun dry பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து அதை நல்லா வந்து சுடுவாங்க.
அதை சுடுறது வந்து அதுலேயும் வந்து நிறைய ப்ராசஸ், நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. Open pan roasting, drum roasting, oil bath roasting, அந்த மாதிரி ரோஸ்ட் நல்லா வந்து ஃபர்ஸ்ட் வந்து நல்லா நெருப்பில் சுட்டுட்டு அதுக்கப்புறமா ரோஸ்ட் பண்ணிவிட்டு அந்த மாதிரி ஏதோ ஒரு ப்ராசஸில் ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அதோட தோல்லாம் வந்து உறிஞ்சு வரும். அது உறிஞ்சு வந்ததுக்கப்புறமா தான் நமக்கு வந்து அந்த நம்ம இப்போ கடையிலலாம் வாங்குறோம் இல்லையா, அந்த cashewnut வந்து அது அந்த மாதிரி தான் கிடைக்கும். அதே மாதிரி இதை சுடும்போது வந்து அந்த புகை வந்து நம்ம மேலே படாத மாதிரி நம்ம பார்த்துக்கணும். நமக்கு வந்து அது நுரையீரல் பாதிப்பு ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த செடியோட பிளான்ட் கேர் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த கேஷ்யூ பிளான்ட் பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த பிளான்ட்டை வந்து அனகார்டியம் ஆக்கிடென்டல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதோட சயின்டிஃபிக் நேம் அதுதான். இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் கடலூர், அரியலூர், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், விழுப்புரம், கன்னியாகுமரி ஆகிய இடங்கள்ல வந்து கொள்முதல் பண்றாங்க. இதுல முதல் இடத்துல வந்து பன்ருட்டியும், இரண்டாவது இடத்துல வந்து ஜெயங்கொண்டம் அப்படிங்கிற இடத்துல உள்ள அரியலூர்ல இருக்கிற அந்த இடம் வந்து ரெண்டாவது இடத்துல வந்து இருக்கு இது கொள்முதல் பண்றதுல. இந்த செடியில வந்து பெஸ்ட் சீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜூன் டு டிசம்பர் தாங்க. அந்த டைம்ல தான் வந்து நம்ம ஹார்வெஸ்ட் பண்ண முடியும், ஈல்டு எடுக்க முடியும். இது என்னென்ன சாயிலில் வளரும்னு பார்த்தீங்கன்னா ரெட் சாயிலில் வந்து நல்லாவே வளரும். பிளெயின்ஸ், ஹில்ஸ் அந்த மாதிரி எல்லா ஏரியாஸ்லையுமே வந்து நல்லா வரும். ஜென்ரலாக எல்லா சாயிலுமே வந்து ஈஸியாக தான் வளரும். இதோட ப்ரொபகேஷன் பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வுட் கிராஃப்டிங், ஏர் லேயரிங் அந்த மாதிரி வந்து கிராஃப்டிங் பண்ணலாம். இது வந்து எதனால வந்து இந்த cashewnut வந்து இவ்வளோ எக்ஸ்பென்சிவாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து இயர்லி ஒன்ஸ் தான் வந்து நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணுறோம். அதை வந்து ஸ்டாக் பண்ணி வைக்கிறதுமே கொஞ்சம் இம்பாசிபிள் தான். ஸோ அதனால தான் வந்து இது வந்து கம்மியாக கிடைக்கிறதுனால தான் நம்மளுக்கு வந்து இது வந்து காஸ்ட்லியாக இருக்குது. இயரில் இருக்க எல்லா டைமுமே இது வந்து நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த அளவுக்கு எக்ஸ்பென்சிவாக இருக்காது. இந்த ட்ரீ வந்து பார்த்தீங்கன்னா ஈஸி மெயின்டெனன்ஸ் தாங்க. ஈல்டு வந்துட்டு நம்ம ஒரு நாற்று வாங்கி வைக்கிறோம் அப்படின்னா ஈல்டு எப்போ எடுக்க முடியும்னு பார்த்தீங்கன்னா 2 to 3 இயர்ஸ்க்கெல்லாம் வந்துட்டு நம்மளால நல்லா ஈல்டு எடுக்க முடியும். இதில் இருக்கிற நட்ஸ் வந்து எப்படி நல்லது அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நட்ஸ் வந்து கிரே கிரீன் கலர்ல இருக்கும், ஸ்மூத் டெக்ஸ்சராக இருக்கும். அதே மாதிரி உள்ள வந்து வெல் ஃபில்டாக இருக்கும். இந்த ட்ரீல வந்துட்டு என்னென்ன பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லீஃப் மைனர், அதை வந்து எப்படி சரி செய்யறதுன்னு பார்த்தீங்கன்னா டெஸ்ட்ராயா இருக்கிற அந்த டேமேஜ்டு பிளான்ஸ் எல்லாமே நம்ம வந்து டெஸ்ட்ராய் பண்ணிட்டோம்னாவே போதும். ஐ மீன் ரிமூவ் பண்ணிட்டோம்னா போதும். அதே மாதிரி லீவ்ஸில் வந்து பிங்க் டிசீஸ் அப்படிங்கிறதும் வரும். அதுவுமே வந்து எந்தெந்த லீவ்ஸ் வந்து அந்த டிசீஸ் இருக்கோ அந்த லீவ்ஸை வந்து ரிமூவ் பண்ணோம்னா போதும்.
என்னங்க இந்த வீடியோவில் பார்த்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த பிளான்ட் வைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சா நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் இந்த பிளான்ட் வைங்க. நம்ம வந்து செடி வைக்கிறதுல ஃப்ரூட் ஈல்டிங் செடி அந்த மாதிரி வச்சோம்னா நமக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், என்விரான்மெண்டலுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for watching this video. Subscribe my channel, like, comment and share on my videos. Thank you.